விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னவாறு இருக்க போது ஒவ்வொரு ராசிக்கும் நம்மளுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம், வாழ்வியல் மாற்றம் என்று சொல்ற மாதிரி இயற்கைக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன கொடுக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்ற படைத்திருக்கக்கூடிய ஜீவராசி அனைவருக்கும் என்னென்ன கொடுக்க போறான் பகவான், நம்மளுக்கு என்னென்ன படி அளக்க போறான். இறைவன் வேறல்ல, நம்ம கிரகங்கள் வேறல்ல. நம்ம கிரகங்கள் கொடுக்கறது தான் இறைவன் சொல்றது, அவருடைய உபைத ஆர்டர் தான் நம்ம இங்கே யூஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு எண் கணிதப்படி அது ஒன்பதாவது நம்பர். அதாவது எப்படி சொல்ல, ஒன்பது என்பது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம். ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெற வேண்டும் என்று சொல்றோம்ல, என்னிலே சொல்லப்போனால் அந்த ஒன்பது என்பது ஒரு மனிதனுக்கு முன்னோட்டத்தை காடக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். முழுமை பெறத்துக்கு, அதாவது அடுத்த அடி நம்ம போகும்போது பத்தாவது மார்க் நூறு மார்க் வாங்குறதுக்கு ஒன்பதாவது மார்க் வாங்கியிருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்ற மாதிரி, தொண்ணூறு மார்க் வாங்குறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல முன்னேற்றத்தை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது நாம் பார்க்க போறோம். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏன் சுமாராக இருந்தது, ரொம்ப கடுமையான தாக்கத்தையும் அனுபவிச்சேன். ஏன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு நாலு எட்டை குறிக்கின்றது. ஒரு மனிதனுக்கு எட்டு என்பது அஷ்டமம் என்று சொல்றோம் இல்லை, துன்பத்தை குறிக்கிறது. அந்த அஷ்டமத்தை தான் நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஒரு மனுஷன் வாழ்நாளில் போதும், நீங்க பட்டதெல்லாம் போதும் என்று தான் அது விடைபெற்று சென்று இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷம் முதல் மீனம் வரைக்கும் வாழ்வியல் மாற்றங்களையும், அதாவது கொடுப்பனை என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கறதுக்கு வராரு ஐயா. நவ கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்களை வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எல்லா பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. கலவை கலந்தார் போல. அதனால தான் சொன்னேன், போன வருஷமாவது ஒரு பயிற்சி இருந்து கொடுத்துட்டு போனாங்க, ரெண்டு பயிற்சியோட. இந்த வருஷம் மூன்று பெயர்ச்சிகளும் பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய டான் கிரகங்கள் அவங்களுடைய தன்மையெல்லாம் இப்போ கிடைக்க போகுது ஐயா. ஒவ்வொரு ராசிக்கும் நிலைமை மாறப்போது, சூழ்நிலை மாற வருது. பன்னெண்டுல வரக்கூடிய சனி பகவான் வராரு, பதினோராம் பாவகத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் வராரு, காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்தில் காற்று ராசியில குரு பகவான் அமரப்போறாரு. மற்ற கிரகங்களும், அதாவது ஒளி கிரகங்கள் என்று கூடிய சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் இவையெல்லாம் இடம் மாறி ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு மந்த்லி கிரகம் செவ்வாய் பகவான் இடம் பெற போறாரு. இது எல்லாத்தையும் வச்சுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பலாபலன் நம்ம கொடுக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிகாரங்களுக்கு என்னென்ன கொடுக்க போறாரு?
என்னன்னா தரமோ இல்லைடா அப்படியே விட்டுட்டு நம்மளை ஓடிடுமா, ஏற்கனவே பண்ணதெல்லாம் பத்தலையா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்பாங்க நம்மளை. ஏன்னா அவங்க படுகின்ற வேதனையில் ஒரு பாகம் கூட யாராலையும் பட முடியாது. காரணம் மறைபொருள் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல இருக்கிறவங்க எல்லாமே அதையும் எல்லா எல்லாத்தையுமே கவரக்கூடிய தன்மையும் உண்டு அவங்களுக்கு. எப்படி சொல்றதுன்னா, எதிர்த்து போராடக்கூடிய தைரியம் தன்னம்பிக்கை பெற்றவங்க யாரானா எட்டாம் இடத்துல இருக்கிறவங்க தான். மறை நாணத்தை பெற்றவர்கள் இயற்கையாகவே அவங்களுக்கு விருச்சிகராசிக்காரங்க அனைவருக்குமே மறை நாணம் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்கள். ஒரு இந்த இந்த பில்லி சூனியம் மந்திரக்கட்டு மாயக்கட்டு என்று சொல்ற மாதிரி அவங்களுடைய வேலைத்தன்மையெல்லாம் வந்து யாராலையும் யூகிக்கவே முடியாது. அவங்க மனசுல ஒன்று இருக்குதுன்னா அதை செயல்படுத்தி முடிச்சுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. இது வரைக்கும் துன்பமான நிலைமையில இருந்த விருச்சிகராசிக்காரங்க அனைவரும் இன்பமான தருணமான காலமாக மாறப்போகிறது. ஒவ்வொரு விஷயத்திலையும் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகப் போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கின்ற காலம் பெரிய பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்றே எடுத்துங்க ஐயா. உங்களை தடுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னே சொல்லு. ஒரே வார்த்தை சொல்லப்போனா நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு முதல்ல காட்ட போறீங்க. உங்க தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே அதிகரிக்க போகுது. ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு மலையை கூட உடைக்கக்கூடிய அளவுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த நேரத்துல வந்துடுச்சு ஐயா. கோச்சார ரீதியாக தான் சுவாமி சொல்ற, இருந்தாலும் அந்த அளவுக்கு வலிமை பெற்று காணப்படுகிறீர்கள். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் பொங்கல் வரும்போதே புது பொங்கல் தாங்க, திருமண பொங்கல் தாங்க உங்களுக்கு. போங்க, என்னங்க உங்க வாழ்க்கையில என்னென்ன வேணுங்க, சுகம் என்னென்ன வேணும் வாங்கிங்க. வீடு வேணுமா, வசதி வேணுமா, காரு வேணுமா, பங்களா வேணுமா, உங்கள் வாழ்வில் என்னென்ன ஏற்றங்கள் தர வேணும்? முதல்ல வேலை கிடைக்கணுமா? படிச்சுட்டே ஐயா நான் நல்லா படிச்சிருக்கேன்னா நல்ல வேலை கிடைக்க போகுது, அரசாங்க தரப்பு உத்தியோகமே கிடைக்க போகுது. அரசியல் மாற்றங்கள் வேணுமா? அரசியல் தலைவராக நீங்கள் மாறிடுவீங்க. தொண்டனா இருக்கிறவன் அடிப்படை தொண்டர்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக மாவட்ட அளவில் பொறுப்பாளராக மாறக்கூடிய காலம் கொடுக்க போறாரு ஐயா. அரசாங்க தரப்புல வேலை செஞ்சுட்டு இருக்கையா, ப்ரொமோஷன் இல்லை, கண்டிப்பாக உண்டு. வேலை சார்ந்த விஷயத்துல ப்ரொமோஷன் கன்ஃபார்ம் பண்ணிங்க சுவாமி, நான் வேணானே சொல்லல. ஒரு சனி பகவானுடைய பார்வையில இது வரைக்கும் அகப்பட்டு இருந்தீங்க, துன்பத்தை அனுபவிச்சிருந்தீங்க, எதுவுமே சொல்ல முடியல. தவறான விஷயங்கள் எதனா செஞ்சா அதை தண்டனை கூட அனுபவிச்சிருக்கும். அவை எல்லாம் இப்பொழுது மாறி ரெண்டாம் இடம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விழுது அந்த ஒளி. வரவு வரவு ஸ்தானம். இது வரைக்கும் பண வரவே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தால் தாராளமா பண வரவு இருக்கும் ஐயா. ஒரு பெட் அமௌண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. செய்வினை கோளாறுகளிலிருந்து நீங்க விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். பில்லி சேனியம் செய்வினை எல்லாமே இருக்குது ஐயா. நோய் முக்கியமா நோய் நொடி.
பாதகம் என்று சொல்லக்கூடிய இடமும் அது பாதகத்தையும் கொடுக்கும், பாக்கியமும் கொடுக்கும். பத்தாம் பார்வை என்பது இருவேற கொள்கை என்று தான் கொடுத்துருக்கான். நாம் முன்னோர்கள் செய்திருந்த பாவத்தெல்லாம் இப்போ அனுபவிப்போம். அந்த ப ஜென்மத்தில், அதாவது பத்தாம் பார்வையில சனி பகவானுடைய பார்வை பார்க்கும் போது நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இந்த நேரத்துல செயல்படுத்தும். அப்போ அந்த பிரச்சனையும் நாம சேர்த்து தானே அனுபவிச்சிருக்கோம். அந்த செயல் திட்டங்களையும் நாம இப்போ அனுபவிச்சிட்டோம் இல்லை, இனிமேல் கிடையாது. அந்த துன்பத்திலிருந்து நாம விடுதலை பெறுவோம். பணம் பணம் சார்ந்த விஷயத்தில் தடையாக இருந்தவை அனைத்தும் விலகப் போதையா. உங்களுக்கு ரூபா விஷயத்தில் இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கல எதனா இருந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் விட்டுட்டு வெளியே வருவது கண்டிப்பாக உறுதிப்படுத்தி கொள்ளலாம். உறவுகள், முதல்ல கணவன் மனைவி உறவு, இது வரைக்கும் திருமண பந்தமும் ஏற்படாதவங்களுக்கு திருமண உறவுகள் கைகூடும். ஒரு மார்ச்சுக்குள்ள உங்களுக்கான கன்ஃபார்ம் பண்ணிங்க சுவாமி. எல்லாருக்கும் கட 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 கடன்னு விருச்சிக ராசிக்காரங்க அனைவருக்கும் அலைன்ஸு காத்திருந்து உங்களுக்கு திருமண பந்தத்தையும் உறவையும் எல்லாத்தையும் ஒரே போக்குவரத்து தாங்க போங்க. ஒரே திருமண விசேஷங்கள் தான். உங்க வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை எங்க வரும்? வீட்டில் சந்தோஷமான நினைவுகள் வரும்போது தான் கிடைக்கும். ஒரே குடும்பத்தில் சொந்தக்காரங்க வர்றதும் அவங்க போகிறதும் இவங்க போகிறதும், அக்கா வர்றது, சித்தப்பா வர்றது, சித்தி வர்றது, ஆட்டி வர்றது, தாத்தா வர்றது, இது மாதிரி தான் புரோகிராம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு சந்தோஷமாவே சொல்கிறோம் பாருங்க. உங்க நிகழ்ச்சியை பற்றி சொல்லும் போதே சந்தோஷப்படுறேன்னா அப்போ நீங்கள் சந்தோஷம் அடைய போறீங்கன்னு அர்த்தம். பிரிந்திருந்த உறவுகள் கூட இனிமேல் நம்மளை சேர்ந்து வந்து பார்க்க போறாங்க. நம்மளை பகையாக பார்த்தாங்க, நம்மளுக்கு துரோகம் செய்தவங்க கூட இனிமேல் பரவாயில்லை, மூஞ்சி சுளிக்காம கண்டிப்பாக வந்து நம்ம ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ண போறாங்க. உறவுகள் மேம்படக்கூடிய காலம் சுவாமி இந்த நேரம். இதெல்லாம் இதெல்லாம் தேவை, இதான் தேவையை ஒரு மனுஷனுக்கு. என்னென்ன தேவை? உறவுகளால் நமக்கு நன்மை பெறப்போகிறோம், சந்தோஷம் அனுபவிக்க போறோம் ஐயா. காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். விருச்சிகராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே அந்த அமைப்பு உண்டு. ஏன்னா அந்த இடத்துல தான் சந்திர பகவான் நீச்சம் அடைவதும். ஒரு மனுஷனுக்கு சந்திர பகவான் நீச்சம் அடைஞ்சாலே மனோகாரகன் அல்லவா, அவங்க மனதளவில் தான் வந்து அந்த காதல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவை எல்லாம் இப்பொழுது மாறப்போது. அந்த பிரச்சனையெல்லாம் விடுபட்டு இனிமேல் காதல் உறவுலாக திருமண உறவாகவும் பந்தமாகவும் குழந்தை செல்வம் பிரிக்கின்ற பந்தமாகவும் நம்மளுக்கு தொடரப்போதையா. இந்த உறவுகளில் திருமணம் எதனா இருந்தால் இப்பொழுது கைகூடக்கூடிய காலம் அதிகமாக காணப்படுது. வெளியெல்லாம் போய் தேடாதீங்க. அத்தை பொண்ணு மாமா பொண்ணு இருக்கக்கூடிய காலம் இந்த காலம். அங்கே உறவுகளிலே உங்களுக்கு திருமண பந்தம் இருக்கக்கூடிய காலம். ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் இருக்கிறதால ஏழாம் அதிபதி வீட்டில் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி சம்பந்தப்பட்ட உறவுல தான் பொண்ணு.
இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இடம் அதுக்கு நேராக ஏழாம் இடத்துல சம்பந்தப்படுவார். நேரடி பார்வையில் இருக்கிறதால உங்கள் தேவைகள்லாம் உறவுகளிலே, அதாவது நெருங்கியமான உறவுகளே நம்மளுக்கு திருமண பாக்கியம் கிட்டிவிடும். நம்மளும் ஊர் ஊராக தெரிஞ்சிருப்போம், அங்கங்கே தெரிஞ்சிருப்போம். எங்கே பார்த்தாலும் சென்னையில் பார்த்தாச்சு, கோயம்புத்தூர் பார்த்தாச்சு பொண்ணு, கிருஷ்ணகிரியில் பார்த்தாச்சு பொண்ணு, எங்கேயுமே இல்லை சாமி, நம்ம ஊர்லேயே இருக்குது பொண்ணு, நம்ம விட்டுட்டு தேடிருந்தோம். அவங்க அப்பா சொல்லுவார் உடனே ஒரு வார்த்தை, இந்த பையனுக்கு பொண்ணு பார்த்ததும் போதும், ஏன் பணம் செலவானதும் போதும், முதல்ல இங்கே இருக்கிற பொண்ணே கட்டிடுவோம் நம்ம முதல்ல. என் மச்சான் பொண்ணுக்கு இதுப்பா விட்டுட்டேன்பா நான், அவர் கேட்கலாம விட்டுட்டேன் நான், கேட்டுருந்தாலும் எனக்கு தொந்தரவே கிடையாது. அந்த தொந்தரவுல நான் எப்போ விலகியிருப்பேன். இவர் கல்யாண செலவு ஆக வேண்டிய செலவு பொன் பார்க்கும் படலத்துக்கு ஏற்படுத்தியிருப்பார். இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கும் அவருக்கு பொண்ணு. என்ன கேட்டு தான் நான் கொடுத்துருப்பேனே பொண்ணு, நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணி, நீங்கள் கேட்காதால கவனம் விட்டுட்டேன் அப்படின்ற சொல்லுலாம் யாருக்கிட்ட வரும்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ தேடி வரப்போகுது. இந்த ஒரு அற்புதமான காலம் சுவாமி. இந்த காலத்தை நாம் பயன்படுத்தியே தீரணும். திருமணம் தான் இல்லை சுவாமி, வேலை சார்ந்த விஷயமாகட்டும், தொழிலாகட்டும், தொழிலெலாம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். எல்லாருமே அந்த குருபார்வை மட்டுமே வச்சுட்டு இருக்காங்க. ராகு பகவான் இருக்காரு, கேது பகவான் இருக்காரு. எல்லாருக்கும் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு விருச்சிக ராசி இனி வெற்றி மேல், அதாவது வெற்றி மேலதான் வெற்றி உங்களுடைய வாழ்க்கை தரும். இனிமேல் ராஜாவுக்கு ராஜா நான் தான், எனக்கு மந்திரிங்க யாரும் இல்லை. இனிமேல் உங்களை தொடர்றதுக்கு ஆளே இல்லைங்க. ஏன்னா அந்த பாதகமான காலம் எல்லாம் தாண்டியாச்சு, தூக்கி போட்டாச்சு. உங்களை இறைவனே தூக்கி போட்டார் எல்லாத்தையும். உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்க போகிறது. உங்களை ஒரு படி உயர்வாக இடத்துக்கு வச்சுக்க போறார். ஐயா படித்து முடிச்சுட்டேன், வேலை சார்ந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு நான் வேலை செய்ய போகிறேன் சுவாமி, எனக்கு வாய்ப்புகள்லாம் கிடைக்குமானா இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். பிரிவினைகள் இது வரைக்கும் கிடையாதுங்க. தூக்கி போடுங்க, உங்கள் பிரச்சனைகள்லாம் தூக்கி போட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாம் எட்டால வந்த எட்டில் குரு பகவான் அதெல்லாம் எதுவும் இல்லை. உங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படும். நாலு மாதம் கழிச்சு எட்டில் குரு அதெல்லாம் எதுவும் பண்ணாது, உங்களை எதுவும் துன்பமே துன்பப்பட்டாது. பயப்படணும் அவசியமே இல்லை. கொடுக்க வேண்டிய தெய்வம் எல்லாம் கொடுத்துக்கினே இருக்க போது ஐயா. தொடர்பான பாதைகள் பாவைகள் சொல்கிற மாதிரி பா சுபகிரகங்களுடைய பார்வை நம்ம மேலே விழுந்தாவே போதுமானது. அதிலே பெரிய பெரிய மாற்றங்களை கொடுத்துரும். செயல் திட்டங்கள் இனிமேல் நன்றாக இருக்க போது. கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நல்ல கல்வித்தரம் நம்மளுக்கு கிடைக்க போது, நல்ல ஞாபக சக்தி கிடைக்க போது ஐயா. இது வரைக்கும் பகவானுடைய சனி பகவானால் ஏற்பட்டு வந்த சுகம் என்று சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் தொந்தரவுகள் எல்லாத்தையும் கொடுத்தான். என்னன்னா இந்த பிள்ளைகள் வழி மட்டும் கொஞ்சம் சற்று பாதிச்சு வச்சுட்டான். இந்த உடல் உபாதை, கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனையில் இருந்தவங்க எல்லாருக்கும், சிறுநீரக ரத்தம் சார்ந்த உறவுகளில் ரத்தம் சார்ந்த குழாயில் அடைப்பாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த விடுதலை என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் விடுதலை விடுதலை விடுதலை.
இதெல்லாம் எப்படி மெடிக்கல் மிராக்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன இறைவன் கொடுத்தாதான் இந்த மாதிரிலாம் நடக்குன்னு சொல்லிட்டு நம்மளே யூகிக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நீங்களே வெளியே வர்றதை நீங்களே பார்க்கலாம். கை காலெல்லாம் வீங்கி போகுது சாமி, என்ன சாப்பிட்டா எது சாப்பிட்றது தெரியல, எந்த மாத்திரை எதுக்கு சாப்பிடணும்னு தெரியல அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணக்கூடிய காலம் வந்து விட்டது. viruchigam இனிமேல் ஒளிரும் ஒளிரும் ஒளிரும். ஒரு மனிதனின் தேவை என்று எது சொன்னா உணவு, உடை, இருப்பிடம் அல்லவா? அந்த உணவுலாம் இனிமேல் கிடைக்க போகுதுங்க, சராமாரியாக கிடைக்க விடுங்க. ஒரு ஃபாரினர்ஸுக்கு என்னென்ன சாப்பிடுமோ அந்த ஃபாரினர் சாப்பாடு நம்ம சாப்பிட போகிறோம். விருந்தோம்பல் என்று சொல்ற மாதிரி நம்மளால முடியாது, அஜீரணமே ஏற்படும் நம்மளுக்கு. என்னங்க அங்கே வீட்டில் போனால் ஒரே கவனிப்பு, இந்த வீட்டில் போனால் ஒரே கவனிப்பு அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் போதே உங்கள் சூப்பர் சூப்பர் சூப்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோசம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் இருக்கட்டும். எல்லாருக்கும் இன்பம் என்பது துன்பம் என்பது சரிசமம் என்று தான் கொடுத்துருக்காங்க ஐயா. இன்பம் ஒன்று என்றால் ஒளி என்று இருந்தாலே இருள் என்று விட்டுள்ளவா? நம்ம காலம் கடந்து விட்டோம், முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் கிடையாது. உங்க வாழ்க்கையில என்னென்ன வேணுமா ஐயா? பேங்க் உத்தியோகம் வேணுமா, I T company வேணுமா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணணுமா, உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுக்குது ரெடி. இறைவன் நம்மளுக்கு தானாக தந்துட போறான். உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான முதல் ஆதாரம் என்று கூட சொல்லுவேன். தொடர்ச்சியாக நீங்க பெரிய வட்டப்பாதையே போறீங்க ஐயா, நீள்வட்டப்பாதையில போறீங்க. உலகம் எப்படி பிரம்மாண்டமாயின்னு வருதோ அதே மாதிரி விருச்சிக ராசிக்கார அனைவரும் இனிமேல் பிரம்மாண்ட எல்லைக்குள் வரக்கூடிய காலம் வந்து விட்டது. இனிமேல் துன்பமோ துயரமோ நம்மளை நெருங்கவே நெருங்காது, நல்லதே நடக்க போகுது. உங்களுக்கான ஒரே பரிகார ஸ்தலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பரிகார ஸ்தலம் எதிரானா திருச்செந்தூரும் அல்லது திருத்தணியும் நீங்க சென்று வர அந்த சுப்பிரமணிய சுவாமியும் அந்த செந்தில்நாதனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.